அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இயற்கையின் சீற்றத்திற்கு முன்னால், இறைவனின் நாட்டத்திற்கு முன்னால் மனிதனுடைய எந்தவித முயற்சியாக இருந்தாலும் அதை ஒன்றும் செய்ய முடியாது. அது இறைவனுடைய பார்வையில் ஒரு கொசுவினுடைய ரெக்கைக்கு சமம் என்பது போன்று இன்றைக்கு கலிஃபோர்னியா, அமெரிக்காவைச் சேர்ந்த கலிஃபோர்னியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இதற்கும் காசாவுக்கும் சில பேர் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, முடிச்சு போட்டு அந்த வீடியோக்கள் பேசும்போது சொல்கிறார்கள், இது இந்த இயற்கை சீற்றம் நடந்ததற்கு என்ன காரணம்? காசா தான் காரணமா? அல்லது டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்? காசா எனும் நகரத்தை நான் நரகமாக்குவேன். இன்றைக்கு அந்த செய்தி சொன்ன மாத்திரம் அது சோசியல் மீடியாவில் அது வைரலாக பரவி கொண்டிருந்தது. அந்த நேரம் பார்த்து இந்த ஒரு இயற்கை சீற்றம் தீ பற்றி எரிந்து தீ பிழம்புகளாக அந்த நகரம் மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த நகரத்தை இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காசா மாதிரியே தெரியும். இது காசா கிடையாது, கிராஃபிக்ஸ் கிடையாது. இது அமெரிக்காவில் உள்ள அந்த பிரபலங்கள் தங்கி இருக்கக்கூடிய, ஆக்டர்கள் தங்கி இருக்கக்கூடிய, பெரும் பெரும் பணக்காரர்கள், பண முதலைகள் தங்கி இருக்கக்கூடிய அந்த ஊரானது. அவர்கள் மாத்திரமல்ல, அறிவாளிகள் என்று தங்களை சொல்லிக்கொள்ளக்கூடிய ஜியோனிஸ்டுகள், யூதர்கள் அதிகம் அங்கே, அதுவும் பொருளாதாரத்தில் மிகைத்தவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த பகுதி என்பது இன்றைக்கு பற்றி எரிந்து, நான் என்னுடைய வீட்டை பற்றி எரிவதை நான் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று ஒரு நடிகை அங்கே சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த இடத்தில் அந்த தீயை வந்து அணைக்கவே முடியவில்லை. அந்த அளவுக்கு அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறோம். இந்த வீடியோவில் அந்த வீடியோவை போட முடியாது, அது வந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஆகையால் வாட்ஸ்அப் லிங்க்கில் ஃபுல் வீடியோவை நம்ம கொடுக்குறோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகும், ஆச்சரியமாகும், உண்மையிலேயே கவலைக்கிடமாகும். அப்பாவி மக்கள் கொல்லப்படுவது, பாதிக்கப்படுவது என்பது வருத்தத்துக்குரியது. ஆனால் அப்பாவி மக்களை கொல்வதற்காக அமெரிக்கா ஒத்துழைத்தது உறுதுணையாக இருந்தது, கண்டிக்கத்தக்கது. அவர்கள் நினைத்தால் இந்த போரை நிறுத்தலாம். 45,000த்திற்கும் மேற்பட்ட அந்த காசா மக்கள் இறந்திருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். 1 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் நிரந்தர ஊனமாக ஆகியிருக்கிறார்கள். 75 ஆண்டுகளை பிடிக்கும் அந்த காசா எனும் நகரத்தை, பாலஸ்தீனத்தை திரும்பவும் கட்டமைத்து மீட்டெடுப்பதற்கு அங்குள்ள கட்டடங்கள் எல்லாம், மசூதிகள் எல்லாம் 2000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை இடித்திருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், அந்த அமெரிக்காவில் அந்த பிரபலங்கள் வசிக்கக்கூடிய அந்த நகரத்தில் அவங்களுடைய வழிபாட்டு தலங்கள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டு ஒரு வாகனத்தினுடைய அந்த உருகிய நிலையில் உள்ள அதை நீங்கள் பேர்த்து எடுக்கக்கூடிய காட்சிகளையும் நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று வீடுகள், மரங்கள், பச்சை மரங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2000த்திற்கு மேற்பட்ட ஏக்கர் ஒவ்வொரு பகுதியிலையும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அழிந்திருக்கிறது. இந்த 2 நாட்களில் அந்த நகரம் அப்படி பூஞ்சோலையாக இதற்கு முன்னால் இருந்த நகரம் இன்றைக்கு நரகத்தினுடைய ஒரு காடாக மாறி இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன இந்த வாசகம், இந்த விஷயம், அதற்கு ஒற்றாற்போல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சம்பவம், இதுவெல்லாம் நமக்கு எதை காட்டுகிறது? அதற்காக அவர்கள் அழிய வேண்டும், அவர்கள் அவருடைய வீடு எரிய வேண்டும் என்று நாம் விரும்பவில்லை. ஆனால் கெடுவான் கேடு நினைப்பான் என்பது போல், வல்லவனுக்கு வல்லவன் வையத்தில் இருக்கிறான் என்பது போல், இவர்கள் வல்லவர்கள் என்று இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வல்லமை படைத்தவர்கள், நாங்கள் நினைச்சா என்ன வேணாலும் செய்வோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இறைவன் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதை இறைவன் லா இல்லா ஐயஷா அல்லா, அல்லாஹ் நாடுவதை தவிர நீங்கள் நாடுவதில்லை, இறைவனுடைய நாட்டத்தால் தான் அனைத்தும் நடக்கிறது என்று சொல்வது போல, இந்த துன்பம் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பம் என்பது எத்தனையோ ஹெலிகாப்டர்களை கொண்டு வந்து தண்ணியை பீச்சி அடிக்கிறார்கள். ஆனால் அணைக்க முடிகிறதா? அணைக்க முடியவில்லை. பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. யானை பசிக்கு சோலை பொறியை போன்று அந்த தீ ஒரு பல ஏக்கர் கணக்கான நிலங்களை அழித்து கொண்டிருக்கிறது. ஒரு 100 ஹெலிகாப்டரில் கொண்டாந்து தண்ணியை ஊற்றினா அந்த இடத்துக்கு வந்து போதுமானதாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. அந்த இடத்தை மீட்டெடுப்பதற்கு, அதாவது காசாவை மீட்டெடுப்பதற்கு உதாரணத்திற்கு ஒரு $40 மில்லியன் வேண்டும் என்று சொன்னால், இதுக்கு $50 மில்லியன் அளவிற்கு வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்கள் ஒரு வருடங்களுக்கு மேலாக அளித்த அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, காசாவை அழித்த, காசாவிலே குண்டு போட்டு அப்பாவி மக்களை அழித்து, உணவு தேடக்கூடிய இடத்தில் கூட குண்டு, சிறு பிள்ளைகளை கொன்று அவர்கள் உணவிற்கு பதிலாக மண்ணை அனுப்பினார்கள். பிரித்து பார்த்தா மண் இருக்குது. வரக்கூடிய உணவுகளை தடுத்து நிறுத்தினார்கள். அந்த அளவிற்கு அமெரிக்காவோடு சேர்ந்து இவர்கள் செய்த ஆட்டம் அட்டகாசம் கொஞ்சமா நஞ்சமா. நெதன்யாகுவிற்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னவுடன் கொதிக்கிறார்கள். ஏன் உடல்நிலை சரியில்லை? எதுக்கா? பல பேருடைய ஃபத்வா, பல பேருடைய அந்த சிறு சிறு பிள்ளைகளினுடைய அந்த உணவில் கூட கை வைத்து, அவருடைய உறைவிடத்தில் கை வைத்து, அந்நிய நாட்டில் போய் நீ 5 தஞ்சம் புகுந்து சொந்த நாட்டவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா, அதற்காகத்தான் உனக்கு இந்த நிலைமையோ என்று யோசிக்க தோன்றுகிறது. அதே போன்றுதான் இதையும் நம்ம பார்த்தோம்னாக்கா எப்படி தோணுதுனாக்கா, இப்படியான ஒரு நிலைமை வரலாற்றிலேயே நடக்கவில்லை. பொதுவாக காய்ந்த இலைகள், சருகுகள் உரசும் போது, மரங்கள் உரசும் போது தீப்பற்றுவது, நெருப்பு வருவது என்பது இயற்கைதான். ஆனால் இந்த நெருப்பு புலம்பு என்பது அளவுக்கு அதிகமாக அவர்களால் அடக்க முடியாத அளவிற்கு அந்த ஊரையே காலி செய்து, ஒரு ஊரே பற்றி எரியும் போது, அதெல்லாம் நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களாலே வந்து ஜீரணிக்க முடியாது. அந்த அளவிற்கு பெரும் பெரும் கோபுரங்கள், பல மாடி கட்டடங்கள் அப்படியே நெருப்பு மலையை போன்று காட்சியளிக்கிறது. கிட்டத்தட்ட 200 மாடி 150 மாடி கட்டடங்கள் எல்லாம் அப்படியே நெருப்பு மலையை போல காட்சியளிக்கக்கூடிய அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உண்மையிலேயே ஒரு நிமிடம் உங்களுடைய உடம்புல அப்படியே புல்லரிக்கும்.
அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்பது போல அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த பாலஸ்தீன பகுதியை அவர்கள் அழித்து ஒழிப்பதற்காக கடுமையாக பாடுபட்டார்கள். அதுதான் எங்களுடைய உரிமை என்று சொன்னார்கள். அது எங்களுடைய நாடு என்று சொன்னார்கள். சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாக உலக வரைபடத்திலே இல்லாத ஒரு நாடு இஸ்ரேல். அது இன்றைக்கு அங்கே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய காட்சியை நாம் பார்க்குறோம். அணு அணுவாக அவர்களை கொன்றார்கள். ஆனால் அதற்கு ஒரு சற்றும் குறையாமல் அமெரிக்கா சப்பை கட்டு கட்டி சப்போர்ட் செய்தார்கள். ஆனால் இன்றைய நிலைமை என்ன? இன்றைக்கு சொல்ல முடியாத அளவிற்கு அவர்கள், ஆனால் வெளியில் என்ன சொல்கிறாங்க? 10 பேர் தான் இறந்து போனார்கள், 5 பேர் தான் இறந்து போனார்கள், எங்கள்கிட்ட பணம் இருக்கிறது, நாங்கள் இந்த நிலைமையை கட்டுப்படுத்தி விடுவோம் என்றெல்லாம் அவர்கள் கூக்குரல் இடுகிறார்கள். நீங்கள் 1000 விஷயங்களை சொன்னாலும் ஆனால் இதை உங்களால் என்ன செய்ய முடியவில்லை, கட்டுப்படுத்த முடிய 2 நாட்களை கடந்து போய்விட்டது. அப்போ இந்த நிகழ்வுகள் எல்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நம்ம அநியாயத்திற்கு துணை போனோம் என்று சொன்னால், நியாயத்தின் பக்கம் நிற்காமல் நின்றோம் என்று சொன்னால் நமது நிலைமை இதைவிட மோசமாக இருக்கும். இயற்கை மேலே கேஸ் போட முடியுமா? கடவுள் மேலே கேஸ் போட முடியுமா? கடவுளை பிடிச்சி ஜெயிலில் அடைக்க முடியுமா? என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. இதுவெல்லாம் ஒரு படிப்பினை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் ஒன்லி 916 ஹால்மார்க் தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு ஃபாத்திமா கோல்ட் 9677777783 மற்றொரு எண் 9361010808. Peace TV and Aram TV சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.